சிரிக்கிறியா இவ்வளோ நேரம் அழுது தானே இருந்த அப்போ ஏன் அழுதன்னு சொல்லு என்ன இருக்கு வாக்கறா உனக்கு இப்போ என்ன கொடுக்கணும் நேற்று விளையாடுற மாதிரி விளையாடணுமா சரி ஓகே நேற்று விளையாடுற மாதிரி உனக்கு விளையாட்டு கொடுக்கணும் அந்த சீட்டு கால் வச்சு நடக்கிறியா காலும் கையோ ஆ ஆனால் ஆனை அழுகுறல்ல நீ வரும்போது இப்போ அழுதல்ல நீ வரும்போது பாப்பா அழுதுச்சா அணுவலையா சிரிக்கிறியா பாப்பா அப்புறம் ஏன் அழுதுச்சி தூக்கம் வருதா இப்போதான் நீ தூங்க மாட்டேன் நான் பாயில் படுக்க மாட்டேன்னு சொன்னேன் நான் தூங்காத சேரில் படுன்னு சொன்னேன் சேர்லேயே உக்காந்துக்கோன்னு சொன்னேன் தூங்குறியா இனிமேல் நாங்கள் விளையாட விட மாட்டோம் விளையாட்டுக்கு சேர்த்துக்க மாட்டோம் அந்த இதுலேயும் ஒன்று பால் போட விட மாட்டோம் கூட பிறந்த பால் போட மாட்டோம் அந்த கையை வச்சு கால் வச்சு ஒரு ஷீட்டில் நடந்தல அதையும் கொடுக்க மாட்டேன் நீ தான் அழுதுட்டு வரல இல்லை மேலே ஸ்கூலுக்கு நீ எங்கே சிரிச்சிட்டு வர நீ டெய்லி அழுதுட்டு தான் வரா அதனால உனக்கு மேலே எதுவுமே நாங்கள் தர மாட்டோம் உண்மா நீங்கள் பாருப்பா எப்போ அழுதுட்டு தூங்கி எழுந்துட்டியா பாருமா இவ்வளோ நேரம் அழுதுட்டு பாப்பா இப்போ தான் குட் மார்னிங் வைக்குது பாருறா இனிமேல் அழுவியா

இப்ப வர்றியா இனிமேல் அழுவ ஸ்கூலுக்கு போகிற மாட்டேன்னு சொல்லுவ வருவியா வந்து என்ன பண்ண நல்லா படித்து பெரிய ஆளா ஆகணும் அப்பதான் தான் இனிமேல் உனக்கு விளையாட்றதுக்கு எந்த பொண்ணுமே எனக்கு தரம் தர மாட்டேன் இனிமேல் உனக்கு விளையாடுறதுக்கெல்லாம் ம் பெரிய பிள்ளைய ஆயிட்டியா அப்புறம் ஏன் அழுகுறேன் பெரிய பிள்ளை மோகித்சியா ஏன் அப்புறம் அழுகுறாஸ் மோகிதாஸ்ரீயா பாருறோம் எங்களுக்கு தெரியாதுனிமே மோகிதாஸ்ரீனு எங்களுக்கு தெரியாதே உங்கள் அம்மா பேர் மோனிசாவா உங்கள் அப்பா பேர் என்ன உங்கள் அப்பா பேர் என்ன செந்திலா உனக்கு அக்கா இருக்கா இல்லை தானே உனக்கு தான் தம்பி இருக்கா அண்ணன் இருக்கா இல்லையா இனிமேல் நீ அழுகு நல்லா படித்து பெரிய ஆளாகணும் ஸ்கூலுக்கு போகும்போது இனிமேல் நீ சிரிச்சுக்கிட்டு தான் வரணும் அழுதுகிட்டு வந்தால் உனக்கு கண்டிப்பாக எனக்கு சாக்கில போட்டுருவோம் வேணாமா விளையாடுறில்ல நல்லா தானே விளையாடுற ஜாலியாக விளையாடுற பேசுகிற எல்லாம் பண்ணுற அப்புறம் எதுக்கு அழுவுகிறேன் இன்னும் ஸ்கூலுக்கு மோனிஷா உப்பாரு அந்த பாப்பா அழுகுதா எப்படி வந்துச்சு மோனிஷா உங்கள் அம்மா கிட்டே உங்கள் அம்மா கூட எப்படி வந்துச்சு பாப்பா மோனிஷா எப்படி வந்துச்சு சொல்லு எப்படி வந்துச்சு நீ பார்த்தால எப்படி வந்துச்சு உங்க அம்மா கூட அழுதுட்டு வந்துச்சா அப்ப இனிமேல் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு சொல்லு விளையாடணும் அப்ப படிக்க மாட்டேன் அப்பயும் விளையாடிட்டு இருப்ப அப்படிதானே ஐயா சிரிப்ப பாரு ஒன்னால மட்டும்தான் அழுக முடியும் ஒன்னால மட்டும்தான் சிரிக்க முடியும் சரி சமாதானம் ஆகியா ஓகேவா சாப்பிட்டியா காலைல சாப்பிட்டியா சாப்பிடலையா நீங்கள் சொல்றி பார்த்தீங்களா மோ மோகிதாவை தவிர மற்ற எந்த குழந்தைங்க எங்களுக்கு அழுவரதில்லைங்க இல்லை நான் வெஞ்சே போடவே இல்லை ஆனால் அதுக்குள்ளேயே இந்த மோகிதா என்ன பண்ணுது எப்போ பார்த்தாலும் காலைல வந்தோடனே கச்சேரி வச்சிருது அதை எனக்கு பேசி பேசி சமாதானப்படுத்தவே எனக்கு டைம் ஆகுது வாஞ்சி எடுத்தியா எதுக்கு வாஞ்சி கொடுத்த எங்க போய் வாங்கி கொடுத்த பஸ்ஸில் வாந்தி எடுத்தியா எதுக்கு வாந்தி எடுத்த இனிமேல் வாந்தி எடுக்காத சரி சரி ஆயிடும் சரியா சரி ஆயிடுச்சா இனிமேல் நீ அழுதனா உனக்கு கண்டிப்பாக இனிமேல் அடி கிடைக்கும் பாப்பாவுக்கு ஓகே அப்ப என்ன பண்ணணும் எப்படி எப்படி வரணும் சிரிச்சு வரணும் இந்த பாரு மோனிஷா குட்டி மாதிரி சிரிச்சிட்டு வரணும் ஓகேவா ஒன்று விட சின்ன பொண்ணு ஸ்ரீனிகாவை பார் ஸ்ரீக்கு நீங்க உங்களை விட ரொம்ப சின்ன பிள்ளை இருக்கிறதுல அவன் ரொம்ப சின்ன பிள்ளை அவளே அழுவறதுல இனிமே நீ யாருமே அழுவக்கூடாது புரியுதா தங்கம் ஓகே ஆல் ஆஃப் யூ குட் மார்னிங் சில்ட்ரன் இப்போதான் இந்த மோகிதா மேடம் குட் மார்னிங் சொல்கிறாங்க